அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 5/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது, இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளை நீங்க எப்படி பயன்படுத்தணும் தெளிவா தெரிஞ்சுப்போமா. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டுங்க. பொதுவா இன்னைக்கு வந்து சிம்மராசிக்கு உயர்வை தரக்கூடிய நாளா ஒரே வாட்டில சொல்லி முடிக்கலாம். அட என்னத்தம்மா உயர்வு எங்களுக்கு போய் கிடைக்க போகுது, எங்க போனாலும் எங்களுக்கு மட்டும் கஷ்டம் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு இப்படின்னு வருத்தப்படுறீங்களா? கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும். ஏன்னா இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது மத்தவங்க எல்லாருக்குமே, மற்ற ராசிக்காரர்களுக்கு ஓய்வெடுக்கக்கூடிய நாள். ஆனா உங்களுக்கு இந்த நாள் அதிர்ஷ்டகரமான நாள். இப்படி அதிபதியுடைய பலம் அதிகமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். ஸோ சூரிய பகவானுடைய அருளாசினால உங்களுடைய காரியங்கள் எல்லாமே உயர்வா வெற்றி அடையும். இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகமே உங்களுடைய அதிபதியை பேஸ் பண்ணி தான் வந்து தொடங்குது. ஒரு மனுஷன் நல்லா அதிகார தோரணையில இருக்கணும், அரசாங்கத்துடைய அனுகூலம் இருக்கணும், நினைச்ச எல்லாமே சாதிக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பா சூரிய பகவானுடைய அனுகிரகம் தேவை. அந்த வகையில சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு உங்களுடைய அதிபதியை எப்படி வழிபாடு செய்யணும்? இப்போ ஒரு சிலர் நீங்க சொல்லுவீங்க, என்ன பண்ணாலும் கஷ்டமாவே இருக்குமா, நானும் பாக்குறேன், ரொம்ப நாளா உழைச்சிக்கிட்டு இருக்கேன், பெருசா முன்னேற முடியல, எந்த பக்கமும் எனக்கு பெருசா சப்போர்ட் இல்லாத மாதிரி இருக்கு, ஏன் சொல்லப்போனா வாழ்க்கையே அஸ்தமனமான மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி உணர்வு உங்களுக்குள்ள இருக்கு. என்னதான் கோயில் குளம்னு சுத்தினாலும் பெருசா எனக்கு நல்லது நடக்கிற மாதிரி தெரியல, இருக்க இருக்க மனசு வருத்தப்பட்டு தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த கண்கண்ட தெய்வமான சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. ஸோ நாளை தினம் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யணும். கண்டிப்பா எப்படி செய்யணும்னாக்க எப்பவும் போலதான் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யணும். அவருக்கு ரொம்ப பிடிச்ச சிவப்பு நிற மலர்களால அவருக்கு அர்ச்சனை பண்ணி தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடை நீங்க தொடங்கி முடிக்கலாம். இதன் காரணம் உங்களுக்கு எந்த மாதிரியான மேம்பாடு கிடைக்கும்னா, என்ன காரியங்கள் தடைப்பட்டிருக்கும் அது கூடிய விரைவில் உங்களுக்கு கைக்கூடி வரும். இன்னைக்கு சூரிய பகவானை வழிபாடு செய்யறது மட்டும் இல்லை, சிறிது நேரம் தியானம் பண்றதுமே உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். புரியுதுங்களா? வீட்லயோ இல்ல கோயில் குளத்துலயோ அமர்ந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. இதனால உங்களுடைய சக்திங்கிறது 3 மடங்கு அதிகமாகும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீங்க இது போல தியானம் செய்வது உங்களுக்கு மிகுந்த நல்லது.
தியானம் மட்டும் இல்லைங்க, தானம் பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பசுவுக்கு புல் கொடுக்கறது, பசுவிற்கு சேவைகள் செய்யறது, இதெல்லாம் கோடி புண்ணியம் வந்து சேரும். இப்போ பசு அப்படின்னாவே என்னங்க, கோடான கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய இடம்னு தெரியும் இல்லையா? ஸோ அந்த பசுமாட்டிற்கு நீங்க உணவளிக்கிறதும், பசுமாட்டிற்கு சேவை பண்றதும், அந்த கோடான கோடி தேவர்களுக்கு நீங்க சேவை செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். இதோட இதை நீங்க செய்யறதுனால உங்களுக்கு 16 செல்வங்கள் வந்து சேரும். 16 செல்வங்கிறது வந்து மனுஷனுக்கு எல்லா விதமான தேவைகளுமே பூர்த்தி செய்யக்கூடிய செல்வம். சரிங்களா? ஸோ இந்த சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில முக்கியமா என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. தொலைதூர பிரயாணங்கள் போகக்கூடாது. ரொம்ப அவசியமா போகணும் அப்படின்னா போகலாம். இல்லாட்டி அனாவசியமா இன்னைக்கு லீவு தானே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ரொம்ப தூரம் பயணங்கள்லாம் பிளான் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா போனா ஒன்றும் இதாகாது, இன்னும் கொஞ்சம் நாய்படாத பாடுபடுவாங்க. இதை வந்து நீங்க வில்லேஜ் பக்கம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே நாய்படாத பாடுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அலைச்சல் வந்து சேரும். சரிங்களா? படாத பாடு பாடுற மாதிரி வந்துடும். ஸோ ஞாயிற்றுக்கிழமையில அதே போல முதல் முறையா நீங்க வந்து ஒரு தேக ஆரோக்கியத்துக்கு ஏதோ மருந்து எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அது வந்து இன்றைய நாள்ல செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய பாதிப்புக்கு நீங்க மருந்தை வந்து எடுத்துக்கிறப்போ முதல்ல அந்த நாள் நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து தொடர்ந்து நீங்க அதை எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அதனால ஞாயிற்றுக்கிழமையில என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வரமுறை இருக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை பொறுத்த வரைக்கும் நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னாக்கா சிவப்பு நிற உடையை உடுத்திக்கோங்க. மங்களகரமா அந்த சிவப்பு நிற உடை அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில அணிவது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுத் தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். சிவப்பு கலரா வேற ஏதாவது கலர் இருக்காமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு வந்து உயர்வு கொடுக்கும். சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் நம் மீது எந்த அளவுக்கு தொட்டுட்டு போதும் அந்த அளவிற்கு ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்களுக்கு உழைப்பால உயர்வை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். இதோட இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க நீங்க செய்யவே கூடாத விஷயம் சொல்லட்டுமா? முடி வெட்டக்கூடாது, தாடி ஷேவ் பண்ணக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. ஏன்னா சூரிய பகவானுடைய சக்தி குறையும். இதனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல பாதிப்பு வந்துடும். கருப்பு நிற உடை அணியக்கூடாது. சூரியனுடைய ஒளிக்கு வந்து எதிர்மறை நிறம் அப்படின்னாக்க கருப்பு. அதனால இந்த நாள்ல இதை வந்து தவிர்க்கணும். அதே போல கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து அது உங்களுக்கு சுமையா மாறிடும். அதே போல கோவப்படக்கூடாது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் கோவத்துல எடுக்கக்கூடாது. இது உங்களுக்கு வந்து பேரு புகழெல்லாம் கெடுத்துரும், உங்களுடைய மதிப்பை குறைச்சிரும். அதே போல சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்றது, கோர்ட்டு கேஸ்னு இழுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதே போல குடிக்கிறது, புகைப்பிடிக்கிறது, அசுத்தமான உணவு சாப்பிட்றது, குறிப்பா ஞாயிற்றுக்கிழமையில சிம்ம ராசிக்காரங்க அசைவம் சாப்பிட்றதை தவிர்க்கணும். இல்லம்மா நான் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையில சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்டுக்கோங்க. அதே போல சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிற மலர்களை இன்னைக்கு நீங்க பறிக்கவே கூடாது. அது வந்து சூரியனுக்கு உரியது. சரிங்களா? அதே போல சூரிய பகவான் மறைந்ததுக்கு பின்னாடி எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீங்க தொடங்கக்கூடாது. அந்த நாள்ல நல்லது செய்ய வேணும் அப்படின்னாக்கா சூரிய பகவானுடைய உதயம் முதல் மதியம் வரைக்குள்ள நீங்க தொடங்குறது சிறப்பு. அதே போல சூரிய பகவான் அப்படின்னாவே யாருங்க? அப்பா. ஸோ அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க அப்பாவுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ பெரியவங்களை மதிச்சு நடந்துக்கணும். அவங்க கிட்ட சண்டை போடுறது, மதிக்காம நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க சூரிய பகவானுடைய கோபத்துக்கு தான் ஆளாகுவீங்க. இதனால எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு பாக்கியம் குறையும். அலட்சியமா தூங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை அதிக நேரம் உறங்குவது சிம்ம ராசிக்கு சிறப்பை சேர்க்காது. இது வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கணும். பேரும் புகழோட நல்லா சக்தி வாய்ந்தவங்களா நீங்க இருக்கணும். செல்வாக்கோட இருக்கணும். எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெறணும். இப்படி என்ன விதமான உயர்வை நீங்க தேடினாலும் இன்னைக்கு சூரிய பகவான வழிபாடு செய்யறது மட்டும்தான் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். இதை புரிஞ்சுக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கு சூரிய பகவானுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னு நினைச்சா இந்த நிமிஷம் இந்த பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி, இல்லைனாக்க ஓம் சூர்யாயே நமக இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. முடிஞ்சா ஒரு 3 முறை சொல்றது சிறப்பு தான். மனசுதாங்க கோயில். எந்த நிமிஷம் வேணா நீங்க எந்த தெய்வத்தை நீங்க அழைத்தாலும் உங்களுடைய மனசுல அந்த தெய்வங்களுக்கான பூஜைகள் நடக்குதுங்க. பாசிட்டிவான எண்ணங்கள் அதிகமாகும். பாசிட்டிவான எண்ணங்கள் அதிகமாகிறப்போ நம்முடைய தேவைகளுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அந்த முயற்சிகளுக்கு தெய்வ அனுகூலம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். இதுதான் வந்து நம்முடைய வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான ஒரு சூத்திரம். புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்குங்கிறத சொல்லிக்கிறேங்க. இதோட இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? கடகடன்னு பார்த்துருவோம். தப்பா நினச்சிக்காதுங்க. பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நாளுக்கான பலன், தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். ஏன்னா சூரிய பகவான், சூரியன் அப்படின்னாக்கா தந்தை இப்பதான் சொன்ன இல்லையா? அதே போல புதிய முயற்சிகள் சாதகமாகும். வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் செலவு வரும், அதை பார்த்து பண்ணுங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். ஸோ தனவரவு எனக்கு தாராளமா கிடைக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறது போலவே நீங்க வெளியில ஏதாவது பணம் கொடுத்திருந்தீங்க, நீங்க ஏதாவது ஒரு பணவரவு எதிர்பார்க்கீங்க அப்படின்னா கூட இன்னைக்கு அது கிடைக்கும். இதோட உடன்பிறப்புகள் வகையில குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, சிறு தொழிலோ பெரிய தொழிலோ விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலாவே இருக்குங்க. இன்னைக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அதே போல சக வியாபாரிகளால நீங்க ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புமே அமையுங்க. குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதுசா பழக்க வழக்கங்கள் இருக்கிறவங்க நண்பர்களாக மாறுவாங்க. தாய் வழியில மதிக்கப்படுவீங்க. வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு வந்து விரிவடையுதுங்க. வியாபாரத்துல பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்கிட்ட ஒத்துழைப்பு இருக்குதுங்க. தன்னம்பிக்கையோட இன்னைக்கு செயல்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அதே போல தடைகளை தாண்டி இன்னைக்கு தைரியமா சில முக்கியமான முடிவுகளை எடுக்க போறீங்க. கனிவாக பேசி காரியங்களுமே சாதிச்சுக்க போறீங்க. வாழ்க்கை துணை வழியே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து மறையுதுங்க. இதோட இன்னைக்கு காதல் கண் சிமிட்டுங்க. உறவினர்களுடைய வருகை இருக்கு. பிரபல பங்கு சந்தை மூலம் பணம் வரும். புதிய நண்பர்கள் அறிமுகத்தால உற்சாகம் அடைவீங்க. வியாபாரத்துல பழைய வேலையாட்களை மாத்திட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வேலையாட்களை வேலையில அமர்த்த போறீங்க. உத்தியோகத்துல அதிகாரிங்கிட்ட முக்கியத்துவம் பெறுவீங்க. கொஞ்சம் உயர்வா சொன்னாக்கா உங்களுக்கான வரவேற்பு அதிகரிக்கக்கூடிய நாள். காதல் விவகாரங்கள்ல அவசரம் வேணாம். பெற்றோரை கலந்து ஆலோசித்து முக்கியமான முடிவுகளை எடுங்க. முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. வேலையாட்கள்கிட்ட உதவி உண்டு. வெளிவட்டத்துல மதிக்கப்படுவீங்க. அதே போல இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலிலாம் வந்து மறையுதுங்க. சிலருக்கு வந்து காதல் திருமணம் பெற்றோருடைய சம்மத்தோட இன்னைக்கு முடிவாகுங்க. நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய உடல் உஷ்ணம் அதிகமாகுங்க. இதனால ஆரோக்கியத்துல கவனம் தேவை. இதை அடுத்து கலைத்துறைகளுக்கு தடைப்பட்டிருந்த உங்களுடைய படைப்புகள் இன்னைக்கு வெளியாகும். சொல்லப்போனால் வெளிநாட்டு பயணமே ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசாங்க வகையில அனுகூலம் இருக்கு. எதிரியுடைய தொல்லைகள் இன்னைக்கு மறையுதுங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் குவியும். நிர்வாக திறமையால பதவி உயருங்க. முக்கியமான ஆவணங்களை கையாளுறப்போ கவனமா இருக்கணும். அதிவேகமா வண்டி வாகனத்தை இயக்கக்கூடாது. சொத்து வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. கூட்டு வியாபாரிகளிடையே மனக்கசப்பு இருந்துச்சு இல்லையா, அது இன்னைக்கு நீங்க போகுது. மூத்த அதிகாரிகள் உங்களை நம்பி சில முக்கியமான பொறுப்புல ஒப்படைப்பாங்க. இதனால கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாகுங்க. அதே போல இரவுல நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கணுங்க. இதை அடுத்து பெண்களுக்கு வீட்டுல இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, இல்லை சொந்தமா தொழில் செய்தாலும் சரி, சளி தொந்தரவு வந்து போகும். உங்களுடைய தொழில் உங்களுடைய கணவர் வகையில ஒத்துழைப்பு பெறும். கலைஞர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இருக்காது. அரசாங்க வேலையில அனுகூலம் கிடைக்கும். தேக ஆரோக்கியமே இன்னைக்கு பளிச்சுட்டு தான் போகுது. இதோட வேலையில இருந்த சிக்கல்களுமே தீருதுங்க. வீடு வாங்க உகந்த காலமா இருக்கு. சொல்லப்போனா இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். உங்களுடைய பெண்ணுக்கோ உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ அதாவது நல்ல வரன் அமையும். கூடவே தடைப்பட்ட காரியங்கள் நல்ல விதத்துல முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வீங்க. பயணங்களால ஆதாயம் உண்டு. நண்பர்கள் வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் முன்னணி நடத்தி கொடுப்பீங்க. அதே போல பாக பிரிவினை சுமூகமா முடியும். வியாபாரத்துல நஷ்டம் ஏற்படாது. பழைய பாக்கிகள் வசூலில் உங்களுக்கு இருந்த சிரமங்கள் நீங்குது. உயர்கல்வியில வெற்றி உண்டு. புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவாங்க. நீ மகனுக்கோ மகளுக்கோ அயல் நாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடைதுங்க. பண விஷயத்துல கராரா இருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் மறையுதுங்க. இதோட இந்த நாள் உங்களுக்கு பெருமை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாளாக தாங்க இருக்கு. தொழில இருந்த போட்டிகள் விலகுது. வியாபாரத்துல பணவரவு அதிகமாகுது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி பாரிசு, பாராட்டு, பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த முக்கியமான செய்தி வெளியூர்ல இருந்து வந்து உங்களை வந்து சேரும். நல்ல செய்தி தாங்க. அதே போல நண்பர்கள் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்வாங்க. குடும்பத்திலேயே மகிழ்ச்சி நிலவுதுங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. சொல்லப்போனா ஒட்டு மொத்தமா இன்னைக்கு சிறப்பான நாள் தான். அரசியல்வாதியா இருங்க, விவசாயிகளா இருங்க, யாரா வேணா இருங்க, எந்த துறைகள் வேணா இருங்க, இன்னைக்கு எல்லா துறைகள்லுமே எல்லா விதமான வேலையிலுமே எல்லா விதமான உத்தியோகத்திலுமே இன்னைக்கு சிறப்பான நாள் தான். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாதகமான நாளா முடியும். இதோட உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் அதிகமாகும். புதிய நபருடைய அறிமுகம் மனசளவுல இருந்து தடுமாற்றத்தை விலக்கி வைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்னங்கிறத உணர்ந்து செயல்பட போறீங்க. சுபகாரியங்கள் கைகூடும். ஒட்டுமொத்தமா இந்த நாள் உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாள் தான். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெளிர் மஞ்சள் நிறமும், உடைய அதிபதியை பொறுத்து சிவப்பு நிறமும், இதோட வெண்மை நிறமும், இந்த 3 கலரையும் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள், மகிழ்ச்சியான நாள், குழப்பங்கள் நீங்கி தெளிவு பெறக்கூடிய நாள், வாழ்க்கை துணையுடைய ஆதரவால முயற்சிகள் வெற்றி பெறும். நினைச்சதை இன்னைக்கு நடத்திக்க போறீங்க. கூடவே உங்களுக்கு எதிரிகளால ஏற்பட்டிருந்த தொல்லைகளுமே நீங்குது. அடுத்து பூர நட்சத்திரம், தெய்வீக பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கூட்டுத்தொழில ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகுது. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இதுல ஒரு வார்த்தையில சொன்னாக்க இன்னைக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த சுபகாரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நாள். நண்பர்களுடைய உதவியால உடைய வேலைகள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். சிலர் வந்து வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். இதோட உடைய கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த நாளை சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி பெருசா எந்த ஒரு பாதிப்பும் தராத ஒரு மார்க் அடிப்படையில் சொன்னாக்கா 100க்கு 90% சாதகமாக தான் இருக்கு. மீதி இருக்கிற 10% அப்படிங்கிறது என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத திட்டமிடணும். இன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு செய்யணும். அதே போல உங்க மனசுல கூடிய ஆசைகள், சொந்தமான விருப்பம் வெறுப்புகளை வெளிப்படுத்தாம இருக்கணும். யாரையுமே முழுசா நம்பக்கூடாது, குறிப்பா பண விஷயத்துல. அதே போல ஏதாவது நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னாக்கா மத்தவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட இருந்தோம்னாக்கா இன்னைக்கு ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ யாரையும் நம்ப வேணாம். என்ன செய்தாலும் சரி நம்மளே இறங்கி செய்வோம். ஓகேங்களா? தெய்வ அனுகூலம் இருக்கு. செய்யக்கூடிய காரியங்கள் கண்டிப்பா வெற்றி அடையும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன்.